படிக்க படிக்க பிடிக்கும். தினம் சில சிந்தனைகள். நண்பர்களே,
சூடுவதற்கும் வாடுவதற்கும் பிறந்த மலர்கள் கூட இதழ்களால் இதயத்தை கவருகிறது. ஆனால் வாழ்வதற்கு பிறந்த மனிதன் இங்கே இதழ்கள் வறண்டு வாடி நிற்பதுதான் வேடிக்கை. இருந்துவிட்டு போகட்டும் முதியோர் இல்லங்கள். தினம் தினம் மனதை கொத்தும் மருமகளிடமிருந்தும் கையாலாகாத மகனிடமிருந்தும் தப்பித்துக் கொள்ளட்டும் அந்த பழுத்த பழங்கள். தவிச்ச வாய்க்கு தண்ணி தராத கரங்கள் இறந்த பிறகு மாலைகளுடன் வரிசையில் வழி அனுப்ப. இன்னும் கொஞ்சம் விட்டு கொடுத்திருக்க வேண்டும், இன்னும் கொஞ்சம் கெட்டு போகாமல் இருந்திருக்கலாம் வாழ்க்கையிடம். ஆங்கிலத்தில் அழைப்பதை விட அழகு தமிழில் அம்மா, அப்பா, மாமா, அத்தை, தாத்தா, பாட்டி என்கிற வார்த்தைக்குத்தான் உயிர் இருக்கும், உறவும் இருக்கும். எது வந்தாலும் எதிர்கொள்ளும் பக்குவம் வந்தால்தான் ஏமாற்றத்திற்குள் மாற்றம் இருப்பதை உணர முடியும். தேனீக்களின் உழைப்பை திருடி ருசிக்க ஆரம்பித்த போதே தொடங்கிவிட்டது சுரண்டல்கள். பிடிவாதத்தில் எடுக்கிற முடிவு எப்போதும் தப்புத்தான். அப்படி எடுத்த முடிவுல பிடிவாதமாய் இருக்கிறது அதை விட தப்புத்தான். காலம் காலமாக நடக்கும் மூட நம்பிக்கைகளில் முதன்மையானது நிரந்தர வாடிக்கையாளருக்கு விலை குறைவாக பொருட்கள் கிடைக்கும் என்ற நம்பிக்கையே. தன் பெயர் ஏன் இடம்பெறவில்லை என்ற கேள்வியில் தெரியும் ஆதங்கம் அவர் பெயர் இடம் பெற்றுள்ளதே என மாறும்போது பொறாமையாகி போகின்றது. இன்று ஒரு வீட்டு மருத்துவம். நெருஞ்சில் செடியை பிடுங்கி பொடியாக நறுக்கி தண்ணீர் சேர்த்து கொதிக்க வைத்து காலை மாலை குடித்து வர கண் எரிச்சல் சரியாகும். இன்று ஒரு பொது தகவல். விண்வெளிக்கு செல்லும் வீரர்கள் அங்கு புவியீர்ப்பு விசை இல்லாததால் கண்ணீர் விட்டு அழ முடியாது.
தொடர்ந்து இது போன்ற படிக்க படிக்க பிடிக்கும் கேட்பதற்கு நம் TamilNo1Stories சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நண்பர்களே, வணக்கம்.